வணக்கம். இந்திய Ithazh TNTR செய்தி பார்வையூடாக அருணா கந்தசாமி. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கட்டாயமாக ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர் என வெளியான தகவல்கள் ஆதாரமற்றவை என இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய தூதரகம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பிரான்ஸ் பெல்ஜியத்துக்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்காக ரஷ்ய இராணுவத்தில் கட்டாயமாக இணைக்கப்பட்டுள்ளனர் என வெளியான செய்தி குறித்து இலங்கைக்கான ரஷ்ய தூதரகம் கவனம் செலுத்தியுள்ளது. இவ்வாறான தகவல்கள் ஆதாரமற்றவை, அடிப்படையற்றவை என்பதை தூதரகம் வலியுறுத்த விரும்புகின்றது. உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றோம். இந்த தகவல்களின் நோக்கம் இலங்கை ரஷ்யா இடையிலான பாரம்பரிய நட்புறவை சீர்குலைப்பதாகும். எங்கள் நாட்டுக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டவர்களையும் ரஷ்ய அதிகாரிகள் மதிக்கின்றனர். அவர்களின் விருப்பத்துக்கும் தகுதிக்கும் ஏற்ப வேலைவாய்ப்புகளை வழங்க தயாராக உள்ளனர். ரஷ்யாவில் தங்கியிருக்கிற இலங்கையர்களை தொடர்பான விடயத்தினை மாஸ்கோவில் உள்ள ரஷ்யாவிற்கான இலங்கை தூதரகமே கையாள்கின்றது என்பதையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். நேர்மையற்ற வேலைவாய்ப்பு முகவர்கள் இலங்கையர்களை ரஷ்யாவுக்கு அனுப்புவது குறித்து தூதரகத்துக்கு எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. இதேவேளை இந்த விடயம் குறித்து இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கோரப்பட்டால் அதற்கு உதவுவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வவுனியா சேமமடு இளமருதங்குளம் பகுதியில் நேற்று மாலை வாளால் வெட்டி ஒருவரை கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புள்ளதாக சந்தேகத்தின் பேரில் ஒருவர் ஓமந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை காவல் பிரிவுக்கு உட்பட்ட இளமருதங்குளம் பகுதியில் பழைய பகை ஒன்றின் காரணமாக 5 பேர் கொண்ட குழு வவுனியாவிலிருந்து இளமருதங்குளம் பகுதிக்கு சென்று அங்கு வசிக்கும் 46 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரை வாளால் வெட்டி கொலை செய்திருந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூமாங்குளத்தை சேர்ந்த வாகன உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரை வவுனியா நீதிமன்றில் காவல்துறையினர் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் ஏனைய சந்தேக நபர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வவுனியா ஓமந்தை சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் மாடுகளை மேய்த்து கொண்டு வந்த குடும்பஸ்தர் மீது குழு ஒன்று வாளால் வெட்டியுள்ளது. இதனால் படுகாயமடைந்த அவர் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் ஏற்கனவே சாவடைந்துள்ளதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வ நிரோயன் வயது 46 என்ற 2 பிள்ளைகளின் தந்தையை உயிரிழந்துள்ளார். இதன்படி சம்பவம் தொடர்பாக ஓமந்தை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போக்குவரத்தை கண்காணிக்க இன்று முதல் மீண்டும் ஆளில்லா வான்கலம் பயன்படுத்தப்படும் என காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ, கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த வேலை திட்டமானது பதில் காவல்துறை மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக கைதான இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த இளைஞரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கைது செய்யப்பட்ட குறித்த இளைஞன் சார்பில் சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் வழக்கில் ஆஜரானார். இலங்கையில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி இதுவரை 20 பேர் உயிரிழந்துள்ளனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இலங்கையில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்து வருகின்றது. இதனால் பல பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. தொடர் கனமழை காரணமாக அங்குள்ள ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கொழும்பு, கண்டி, குருநாகல், மாத்தளை உள்ளிட்ட பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கனமழையால் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் சிக்கியும் வீடுகள் இடிந்தும் 20 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் மாயமாகினர். இலங்கையில் கனமழைக்கு பலியாகி மாயமான 5 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு கனமழைக்கு பலியானோரின் எண்ணிக்கை 20ஆக உயர்ந்துள்ளது. பலர் மாயமாகியுள்ள நிலையில் மீட்பு பணிகள் அங்கு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. சட்டவிரோத துப்பாக்கி மற்றும் வரி மோசடி வழக்குகளில் குற்றவாளி என நீதிமன்றம் அறிவித்துள்ள தனது மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வெளியிட்டுள்ள அறிவிப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் 46வது அதிபராக கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் பதவியில் இருந்து வருபவர் ஜோ பைடன். அண்மையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் வரும் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். அதுவரை ஜோ பைடன் பதவியில் நீடிப்பார். இதற்கிடையே சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கியது தொடர்பாக 3 வழக்குகளில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளி என அந்நாட்டு நீதிமன்றம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தீர்ப்பு அளித்தது. மேலும் ஹண்டர் பைடன் $14 லட்சம் வரை வருமான மோசடி செய்த வழக்கிலும் அவர் குற்றவாளி என மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. இந்த 2 வழக்குகளிலும் ஹண்டர் பைடனுக்கு தண்டனை விவரங்களை சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்கள் இம்மாதம் வழங்க உள்ளன. இந்த நிலையில் தனது மகன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். அதிபரின் இந்த நடவடிக்கை அமெரிக்க அரசியலில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இன்று என் மகன் ஹண்டருக்கு பொது மன்னிப்பு வழங்கி கையெழுத்திட்டுள்ளேன். நான் பதவியேற்ற போது நீதித்துறையின் முடிவெடுப்பதில் தலையிட மாட்டேன் என்று சொன்னேன். ஆனால் எனது மகன் மீதான வழக்கில் அரசியல் இருக்கிறது. இதனால் நீதி நிலைநாட்டப்படவில்லை. இதன் காரணமாகவே நான் இப்போது இந்த முடிவை எடுத்துள்ளேன் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியிருக்கிறார். ஒரு தந்தையாக, அமெரிக்க அதிபராக நான் இந்த முடிவை எடுத்தேன் என்பதை அமெரிக்க மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன் என்று அதில் கூறியுள்ளார். ஜோ பைடனின் முடிவை கடுமையாக விமர்சித்துள்ள ட்ரம்ப், ஜோ பைடன் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய Ithazh TNTR செய்தி பார்வை நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.